வணக்கம் and welcome to vazhkkai journal. This is me Archu. இன்னைக்கு உங்க எல்லாரையும் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. இருங்க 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 இருங்க. இங்கே எப்படி வந்தேன்றதுக்கு ஒரு குட்டியாக ஒரு கதை பார்த்துட்டு வந்துடலாமா? போகலாம். ஸோ ஃபேமிலி சப்போர்ட்னால ரொம்ப இருபது வயசுலேயே வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதனால் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகி காலையில் நைட்டு பார்க்காம வேலை செஞ்சு கடைசியாக ஒரு கல்யாணமும் ஃபிக்ஸ் ஆகி அப்புறம் கல்யாணமும் ஆகிட்டு அத்தை வீட்டில் கொஞ்ச நாள், அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து எல்லா டைமும் ஒரு தௌசண்ட் வீடியோ கால்ஸ் பண்ணி ஃபைனலி அந்த டே வந்துச்சு. எஸ், சென்னையிலேருந்து சியாட்டலுக்கு ஃபைனலாக கிளம்பி வந்தேங்க. கிட்டத்தட்ட ஏழு மாதம் கழித்து என்னோடய ஹஸ்பண்டை நேரில் பார்த்தேன். That's a special special day and that's how it started. Let's go. நான் கரெக்டாக ஸ்ப்ரிங் ஆரம்பிக்கும் போது வந்ததுனால ரொம்ப அழகான செரி பிளாசம்ஸை என்னால் பார்க்க முடிஞ்சது. வெதர் சொல்ல போனீங்கன்னா திடீர்னு திடீர்னு மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் நல்லா வெயில் அடிக்கும். வெயில் அடிக்குதேன்னு சூரியனை பார்த்தா சூரியனை சுற்றி பெருசாக வட்டம் இருக்கும். அப்புறம் வெயிலோடு சேர்ந்து மழையும் பெய்யும். ஆக மொத்தம் அன்பிரடிக்டபிளாக இருக்கும். ஆனால் அழகான கிளைமேட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப குளிர்ச்சிப்பா. ஆனால் இங்கே உள்ள அதர் ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது இங்கே குளிர் கம்மியாக தான் இருக்கும்.
சியாட்டில் வந்து வாஷிங்டன் ஸ்டேட்டோட ஒரு பகுதின்னு சொல்லலாம். இங்கே ஆக்சுவலி ரொம்ப குளிரும் ரொம்ப வெயிலும் அப்படிலாம் எக்ஸ்ட்ரீமாலாம் இருக்காது. எப்பவுமே மாடரேட்டான கிளைமேட் தான் இருக்கும். நான் இங்கே கரெக்டாக ஸ்ப்ரிங் ஆரம்பிக்கும் போது வந்ததுனால இங்கே சன்செட் வந்து செவன் தேர்ட்டி இருந்தது. இப்போ சம்மர் கரண்ட்லி இருக்கிறதுனால சன்செட் ஒரு எயிட்லேருந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஆகிடுது. எப்படி ரோட்வே டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரி இங்கே ஃபெரி ரைட்ஸும் வந்து இங்கே மக்கள் நார்மலாகவே வந்து டே டு டே லைஃப்க்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே மெயினாக சியாட்டல் சிட்டிலேருந்து நிறையா லொக்கேஷனுக்கு கனெக்ட் ஆகுது இந்த ஃபெரி ரோட்ஸ். அப்புறம் டைரக்ட் ரோட்ஸான கிங்ஸ்டன்லேருந்து எட்மன்ஸ்க்கும் விக்டோரியா கிளிப்பர்லேருந்து ஃப்ரைடே ஹார்பருக்கும் வந்து இங்கே ஃபெரிஸ் எவ்ரி டே போயிட்டுருக்கு. நோ மேட்டர் கிளைமேட் எப்படியா இருக்கட்டும், கொஞ்சம் டிலே ஆகும். பட் இங்கே ஃபெரிஸ் வந்து நார்மலான நம்ம பஸ் மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இங்கே எப்பவுமே மக்களால் யூஸ் பண்ணப்படுது. வெயிலை பார்த்துட்டாலே இந்த ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. மோஸ்ட்லி அவங்களோட போட்ஸ் எடுத்துகிட்டு எல்லாருமே லேக்கில் தான் வந்து போய் ஹேங் அவுட் பண்ணுறாங்க, ஃபேமிலியோடவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோடவோ. இன்றைக்கி நம்ம எல்லாருமே எட்மண்ட்லேருந்து கிங்ஸ்டனுக்கு வந்து ஃபெரி ரைட் போக போகிறோம். ரோட்லேயே ரைட் லேன் ரெண்டை வந்து ஃபெரிக்காக ஒதுக்கி வச்சுருக்காங்க. யார் யாரெல்லாம் ஃபெரியில் போகணுமோ அவங்கெல்லாம் இந்த லேனில் வந்து க்யூவில் இருந்து ஒரு ஒரு ஆளாக மூவ் பண்ணி போய் டிக்கெட் எடுத்து ஃபெரியில் ஏற வேண்டியது தான்.
காரில் ரெண்டு பேசஞ்சர்ஸ் ஃபெரியில் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு டாலர் மாதிரி வருது. சரி, டிக்கெட்ஸ் வாங்கியாச்சு, இப்போ டேரெக்டாக போய் ஃபெரியில் ஏற வேண்டியது தானே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் டிசப்பாயின்மெண்ட் வரும். டிசப்பாயின்மெண்ட் இல்லை, ஆர்கனைஸ்டாக பண்ணுறது நல்ல விஷயம் தானே. ஸோ அங்கேருந்து திரும்ப இன்னொரு லேனுக்கு வந்து நம்ம டைரக்ட் பண்ணி விடுறாங்க. ஸோ கரெக்டாக ஒரு சிக்னல் முன்னே போய் நம்ம நிற்போம். அந்த சிக்னலில் க்ரீன் விழுந்தால் தான் will have to take left and நம்ம ஃபெரிக்குள்ளே போக முடியும். ஃபெரி வந்து ஈச் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு முறை தான் வரும்.
மீன்
வைல் இங்கே we took this opportunity to take pictures. நிறைய பிக்சர்ஸ் எடுத்துக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்பா, ஃபைனலி சிக்னல் போட்டுட்டாங்க. இப்போ எல்லாம் ஃபெரிக்குள்ளே போயிட்டுருக்கோம். சரி, நான் உங்களுக்கு இங்கே சுற்றி எப்படி இருக்குது லேனு, நம்ம எப்படி ஃபெரிக்குள்ளே உள்ளே போகிறோம், அது எப்படி பார்க் பண்ணுறோன்றதை நான் காட்டுறேன். அப்படியே என் கூட சேர்ந்து பார்த்துட்டு வரீங்களா? ஸோ எட்மண்ட்லேருந்து கிங்ஸ்டனுக்கு நம்ம ஃபெரி புறப்பட்டாச்சு. நம்ம கிங்ஸ்டனுக்கு போகிறோம் இல்லையா? கிங்ஸ்டன் பற்றி சொல்லாமல் எப்படி? கிங்ஸ்டன் வந்து சிட்டிலேருந்து ரொம்ப தூரமாக இருக்க ஒரு வெக்கேஷன் ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம். இங்கே நிறைய சீனரிஸ், நிறைய க்ரீனான பகுதிகள் தான் நிறையா இருக்குது. இங்கே நிறைய நேஷ்னல் பார்க்ஸும் இருக்குது. நம்ம இன்னைக்கு ஃபெரியில் கிங்ஸ்டனுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் நிறைய லொக்கேஷன்ஸ் போக போகிறோம். ஆனால் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கிற டைம் வந்துருச்சு. ஏன்னா என்னோட கிங்ஸ்டனோட ஃபெரியோட பயணம் முடிய போகுது. இப்போ நாம் ஃபெரியிலேருந்து இறங்கி கிங்ஸ்டனை நோக்கி பயணம் பண்ண போகிறோம்.
கிங்ஸ்டனை எப்படி உங்ககிட்ட காட்டாமல் போவேன்?
ஆனால் நீங்கள் அதுக்காக நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணணும். என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போன அடுத்த லொக்கேஷன்ஸ் பற்றிலாம் நான் உங்களுக்கு போட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ உண்மையாலே பிடிச்சிருந்ததுன்னா என்னோட அடுத்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்த வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் திரும்ப சந்திக்கிறேன். Until then, this is Arshu signing off. நன்றி அண்ட் வணக்கம். பாய்.